ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கனவா மீன் வாங்கியிருக்கேன். அது எப்படி க்ளீன் பண்ணலான்னு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க க்ளீன் பண்ணலாம். இதுக்குள்ளே மை மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளே இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை எடுத்துருங்க. இந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா ஸ்கின்னு, அதை இப்படி எடுத்துடணும். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்கும், நரம்பு, அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு உள்ளே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை இப்போ உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.